அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோடைய தம்ப்லைன் பாருங்கள். தென்ன விஷ்ணு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணியிருக்காப்புல. அந்த தம்ப்லைனோட தலைப்பு பாருங்க, நடுராத்திரியில் பசும்பொன் பாண்டியன். என்னது நடுராத்திரியில் பசும்பொன் பாண்டியனா செய்த ரகசிய சம்பவங்கள் ஆதாரத்துடன் மருது மக்கள் இயக்க மூர்த்தி அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிற திருட்டு பாண்டியன், முள்ளமாரி பாண்டியன், கேப் மாரி பாண்டியன் என்னென்ன தப்பு பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம மூர்த்தியும் தென்ன விஷ்ணு பேசியிருக்காங்க. அந்த வீடியோ நான் சும்மா ஸ்க்ரால் பண்ணுறக்கும் போது என்னடா தலைவன் தென்ன விஷ்ணு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிக்கிதா பாண்டியனை போட்டு பொழந்து விட்ருக்கானா அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கும்போதும் மூர்த்தி அவர்கள் வந்து பல விஷயத்தை எடுத்து அடுக்கிறாப்புல. இந்த பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிற இந்த நபர், அதெல்லாம் நம்ம வாயில் வந்து சொல்லக்கூடாது. நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்களேன், அது சர்ச் பண்ணிங்கன்னா வரும். இந்த தலைப்பில் நடுராத்திரி பசும்பொன் பாண்டியன் செய்த வேலைன்னு சர்ச் பண்ணுங்கள், அது வரும். அதில் பாருங்கள், மூர்த்தி வந்து இவன் எந்த அளவுக்கு ஒரு கேடு கட்டவன், அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சரி வேணா விடுங்க திருப்பி சொல்ல மாட்டேன்னு சொல்ல வைக்கிறீங்களா அப்படிங்கிறீங்களா, அப்போ இவன் ஒரு கிறுக்கு பையன், அது மட்டும் இல்லாமல் பெண்கள் விஷயத்தில் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடிய ஒரு நாலாந்தரமான ஒரு கேடு கட்டவன் அப்படிங்கிறத ஒரு வருஷம் முன்னாடியே தென்ன விஷ்ணு வந்து போட்டு பொழந்திருக்காப்புல. அதை தொடர்ந்து இந்த நிக்கிதா மேட்டரில் பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து இந்த பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிற பேர் சொல்கிறாங்க. இந்த ஆளை வச்சு தான் நிக்கிதா வந்து எங்களை மிரட்டுச்சு, உன்னால் என்ன செய்ய முடியுமோ பார்த்துக்க, பணத்தை திருப்பி நீ வாங்கிடுவான்னு பார்த்துக்கலான்னு மிரட்டினாரு. அதுக்கப்புறம் தான் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்டவர் சொன்னார் இல்லையா. அதான் ராஜாங்கம், ராஜாங்கத்தோட மகன் வந்து தெய்வம், தெய்வத்தோட அக்கா மகன் வந்து பேட்டி கொடுக்க. அதை தொடர்ந்து தென்ன விஷ்ணு என்ன வீடியோ போகிறாப்புல அப்படின்னா, நிக்கிதாவுக்கு கூலிப்படையாக செயல்பட்ட பசும்பொன் பாண்டியன் அப்படின்னு சொல்லி கூலிப்படையாக செயல்பட்டோன்னு சொன்னோடனே சும்மா இருப்பாரா அந்த நிக்கிதா பாண்டியன் வந்து கொந்தளிக்கிறாப்புல. பாதிக்கப்பட்டவர் வாக்கு மூலம் நீ தப்பிக்க முடியாது பாண்டியான்னு டேரெக்டாகவே தென்ன என்ன பண்ணுறாருன்னா இவருக்கு வந்து ஒரு சவால் விட்றாரு. ஏன்டா நிக்கிதா பாண்டியா இந்த மாதிரி வந்து 8 லட்ச ரூபா ஏமாற்றிட்டு இருக்க அந்த நிக்கிதா பொம்பளை, அதுக்கு போய் நீ வக்காலத்து வாங்கினியாமே அப்படின்னு சொல்லி பேச உடனே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிபி ஏறிடுச்சு, ப்ரெஷர் ஏறிடுச்சு. என்ன எப்படி சொல்லலாம், நான் அந்த நிக்கிதா பாண்டியன் கிடையாது, என்ன நிக்கிதா பாண்டியன் நிக்கிதா பாண்டியன் சொல்கிறாங்க, தென்ன விஷ்ணு உன்னை கொன்றுவாண்டா வச்சிருவாண்டா அப்படின்னு. அப்புறம் Seeman ஐ வந்து தப்பு தப்பாக பேசுறது, naamtamilarkatchi கூட்டி கொடுக்குறது காட்டி கொடுக்குறது, பல பேருக்கு பிறந்தவனுங்க, அவங்க அக்கா வந்து அங்கே அன்னை இல்லத்தில் இருந்தால் நான் தான் போயிட்டு வந்தேன், அதான் ஆதாரம் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆள் வந்து திருட்டு வேலை பார்த்துருக்கான். இந்த ஆள் நிக்கிதாவுக்கு சாதகமாக செயல்பட்டு மிரட்டியிருக்கான் அப்படிங்கிறத பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறது, நம்ம சொல்ல தென்ன விஷயம் சொல்ல. அப்போது இவன் வந்து இப்படி மிரட்டினான், அப்போ இனி என்னடா மிரட்டுற மயிறு அப்படின்ட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நிக்கிதா பசும்பொன் பாண்டியனுக்கு தொடர்பு உறுதி, தென்னகம் வீடியோவால் சிக்கிய பாண்டியன், இவர் தான் அந்த பசும்பொன் பாண்டியன், பாதிக்கப்பட்டவன் தெளிவான வாக்குமூலம் அப்படின்னு சொல்லி நம்ம நங்கூரம் இருக்கார் இல்லையா முத்துப்பாண்டியன், அவர் தான் மருது மக்கள் இயக்க தலைவர், புரியுதுங்களா? அவருமே முக்குலத்தோர் சமுதாயம் தான். இந்த பைத்தியக்கார பசும்பொன் பாண்டியன் என்ன சொல்கிறான், Seeman வந்து நாடாறு அப்புறம் தேவர் சண்டையை மூட்டி விட பார்க்குறானே, டே அப்போ உனக்கு எதிராக பேச தென்ன விஷ்ணு முக்குலத்தோர் தான், அப்போ முத்துப்பாண்டியனும் முக்குலத்தோர் தான், லூசு பைய மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கு இந்த லூசு பாண்டியன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ போடுறாப்புல. இந்த வீடியோவில் பாதிக்கப்பட்ட தெய்வமே வந்து 8 லட்ச ரூபா பேராசிரியர் வேலை கொடுத்தார்ல, அவரே வந்து சொல்கிறாரு, ஆமாம் இந்த பாண்டியன் தான் வந்து எங்களை வந்து மிரட்டினது அப்படின்னு சொல்லி. அப்போ திருப்பி அந்த ஆளுக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நான் இல்லை அது காளவாசல் எப்படி விட்டுறான் பாருங்க. அதாவது திருமயம் பாண்டியன் வேறு, காளவாச பாண்டியன் வேறு, மதுரையில் 4-5 பாண்டியர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பசும்பொன் பாண்டியன் இருக்காங்கன்னு முரட்டு உருட்டு வந்து உருட்டிக்கிட்டு மிரட்டுறது. தென்னை விஷ்ணு உன்னை வந்து கொலை பண்ணிடுவேன், அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன், டே நாயே அப்படின்னு மிரட்டுற. திருப்பி தென்னை விஷ்ணு சும்மா விடலை. டே விஷ்ணு நாயே உன்னை கொன்றுவேண்டா, என்னை பற்றி வீடியோ போதாத மிரட்டலோட பசும்பொன் பாண்டிய வீடியோ போட்டு திருப்பி கிழிக்கிறாப்புல. டேய் நீ தாண்டா அந்த பாண்டியா அப்படின்னு சொல்லி, நீ தான் அந்த பசும்பொன் பாண்டியன், நீ தான் வந்து நிக்கிதாவுக்கு ஆதரவாக வந்து செயல்பட்டுட்டு நீ இன்னமும் இருக்கிற, அதே மாதிரி நிர்மலா தேவிக்கு நீ தான் வந்து வக்கீலாக போன அப்படின்னு சொல்லி திருப்பி பேச, திருப்பி அவன் வந்து திருப்பி கதற, திருப்பி தென்ன விஷ்ணு ஒரு வீடியோ போகிறாப்புல. நீதிமன்றத்தில் நேருக்கு நேர் மோதும் பசும்பொன் பாண்டியன் விஷ்ணு, பேசப்படாத பல உண்மைகள் வசமாக சிக்கும் பசும்பொன் பாண்டியன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் தான் பல உண்மைகளை தென்னை விஷ்ணு போட்டு வந்து உடைக்கிறாப்புல. இவன் வந்து ஒரு திருட்டு பையன், ஒரு மொல்லை மாதிரி பல பேர்த்துக்கிட்ட இவன் வந்து காசு அதான் எப்படி நிக்கிதா வேலை பண்ணுச்சோ அதே மாதிரி இவன் வேலை பண்ணியிருக்கான். காசை வாங்கியிருக்கான் ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட, மீன் கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்கள்ட்ட காசு வாங்கியிருக்கான். நிறையா பணம் வாங்கி ஏமாற்றிருக்காங்க, லட்ச லட்சமாக வாங்கி ஏமாற்றிருக்கான். அப்போது அந்த தகவலாம் என்கிட்ட இருக்குது, நான் தகவலை வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நேருக்கு நேராக பார்த்துக்கலாம்டா நிக்கிதா பாண்டியா அப்படின்னு சொல்லி தென்னை விஷ்ணு வந்து நீ போட்டு பார்த்துடலாம், நீ வந்து ஒரு பேக்ரவுண்டு இருக்குன்னா உனக்கு இருக்குன்னா எங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, நான் அந்த கட்சியில் வந்து ஒரு இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர், பார்த்துக்கலாம். அப்புறம் கொலை மிரட்டல் வந்து விட்டுட்டு இருந்தான் இல்லையா, முடிஞ்சா அதாவது தென்னை விஷ்ணு ஹேரை கூட நிக்கிதா பாண்டியனால் பிடுங்க முடியாது. அப்போது இந்த அளவுக்கு தென்னை விஷ்ணு களத்தில் இறங்கணுன்னா அவன் போட்டு கதறிக்கிட்டே இருக்கான். சீமானா அவன் என்னம்மா பேசுவான், சீமான சைமம்பா, சீமா அம்மா, சீமானுடைய அம்மாவை தப்பாக பேசுவான், சீமானுடைய மனைவி குடும்பத்தை தப்பாக பேசுவான், அப்புறம் தேவரும்பான், நாடாரும்பான், முக்குளத்தோரும்பான், அப்புறம் சாதி சண்டை அது அவனுக்கு அந்த புத்தியே அப்படி இருக்குங்க. நிக்கிதா வந்து முக்குளத்தோருங்கிறான், இவன் யூரின் டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சானா. அப்புறம் நிக்கிதாவை வந்து அந்த அஜித்தை வந்து அடித்தாங்களே, அதில் 4 பேர் வந்து முக்குலத்தோரா, 2 பேர் தேவேந்திர வேளாளரா, அதில் பாதிக்கப்பட்ட அஜித் வந்து நாடாரா, இவன் எல்லாம் கண்டுபிடிச்சி அப்போ நாடாருக்கும் தேவேந்திர வேளாருக்கும் சண்டை அப்படின்னு இந்த பைத்தியக்கார நாய் வந்து எப்படி சுற்றுறான் பாருங்கள். அதில் சொல்கிறான் அந்த Saattai துரைமுருகன் வந்து நிக்கிதாவை எந்த அளவுக்கு பேசியிருக்கான் பார்த்தியா, ஒரு முக்குலத்தோர் சமுதாய பெண்ணை இப்படி பேசினா டே கிறுக்கு பயலே அப்படின்னு தான் கேட்கணும். அப்படி பார்த்தா கூட Saattai துரைமுருகன் முக்குளத்தோர்னு சொல்லி தாண்டா இன்னொரு தாத்தா ஒருத்தர் இருக்கார், அந்த தாத்தாவுக்கு இதே வேலை தான். naamtamilarkatchiயில் இருக்கவே எல்லாம் முக்குலத்தோர் கட்சின்னு சொல்லி உருட்டிகிட்டு இருப்பாள். அந்த தாத்தாவுக்கும் இந்த இவன் பாண்டியனுக்கும் வேலையே இல்லை. எவன் என்னென்ன சாதியில் naamtamilarkatchiயில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு உருட்டிகிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படி இப்படி இவங்க வந்து வீடியோ போடாமல் அடுத்து தென்ன விஷ்ணு கடைசி வீடியோ, இந்த வீடியோ போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக நீதிமன்றத்தில் பார்த்துக்கலான்ற உடனே இந்த நிக்கிதா பாண்டியனுக்கு பயம் எடுத்து போய் என்ன பண்ணுறான், இந்த விஷயமெல்லாம் வந்து எப்படி வெளியே வந்துச்சு? எனக்கும் ஒரு பெண்ணோட முதல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு இல்லையா, அந்த நடு இரவில் அப்படிங்கிற அந்த வீடியோ, அந்த ஆதாரம்லாம் தென்னை விஷ்ணுக்கு எப்படி போச்சு? போயிருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தம்பி மூலியமாக தான் போயிருக்கணும். ஏன்னா இவருக்கு இவர் தம்பிக்கு பிரச்சனையாமா, அவர் ஏதோ ஒரு பாண்டியன்னு. அப்போது அவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த நிக்கிதா பாண்டியனோட ரெண்டாவது மகனை விட்டு அந்த பாருங்கள், அந்த இப்போ கடைசியாக போட்ட வீடியோவில் வந்து மிரட்டப்பட்ட தென்னை விஷ்ணு வீடு புகுந்து மனைவியின் மண்டையை உடைத்த பசும்பொன் பாண்டியன், இதுவே தென்னகத்தோட கடைசி வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காப்பிலையா. இந்த போட்டோவில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிக்கிதா பாண்டியனோட சொந்த தம்பியுடைய மனைவி தன்னுடைய மகனை வச்சு அடிக்க விட்ருக்காங்க. டீட்டெயில் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா நம்ம நங்கூரம் வலைவலி முத்துப்பாண்டியனை தெளிவாக பேசியிருக்காரு, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ என்னென்னா இந்த நிக்கிதா பாண்டியனுடைய திருட்டு வேலைகளை தென்ன விஷ்ணு வந்து அம்பலப்படுத்திட்டாப்புல. இந்த திருட்டு பையன் வந்து உட்காந்துட்டு ரொம்ப இவர் ரொம்ப யோகி அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க naamtamilarkatchi குறை சொல்கிறது. வாயை திறந்தாலே எப்படி தான் அப்படி பேசுகிறாங்களோ தெரிலப்பா. சுய நினைவோடு தான் பேசுகிறாங்களா? கூட்டி கொடு காட்டி கொடு படுக்க பல பேருக்கு பிறந்தவங்க. Seeman ஐ வந்து சிங்களவன் மயிரவன் இவனை நாடாருங்கிறான். இப்போ இவனுக்கு தான் என்னென்னா நாடார் மேலே இவனுக்கு தான் வன்மம், இவனுக்கு தான் சாதி வரி பிடிச்சனா இவன் தான். சீமானா சிங்களவருங்கிறான், அப்புறம் தெலுங்குங்கிறான், மலையாளி என்னென்னமோ உருட்டுறான், ஆனால் நாடாருங்கிறான். அப்புறம் அந்த முதுகுளத்தூர் கலவரத்தில் ஒரு நாடார் பேரை சொல்லி அந்த நாடார் தான் காரணம். அப்படி தான் கேட்க வேண்டியிருக்கு. இன்னும் கெட்ட வார்த்தை கூட வாயில் வந்துடும். சம்பந்தம் இல்லாமல் இவன், அதாவது இவன் திருட்டு பையன் முள்ள மாதிரி பையன் அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே அது சாதியில் போய் ஒளிஞ்சுக்கிட்டு சாதி பிரச்சனையை தூண்டுறது. நீ தைரியமான ஆள்னா 1 to 1 space பண்ணு, நீ கோர்ட்டு வழக்கு போட்டால் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல, அந்த மாதிரி பேசு. அதை விட்டு லூசு பையன் மாதிரி அந்த சாதியில் இந்த சாதிக்காரன் வந்துட்டான், இந்த சாதியில் அந்த சாதி, அதெல்லாம் விட்டு தானே தமிழராக தானே ஒன்றா வர்றாங்க. குடிங்கிறது தனி, அதை வச்சுட்டு அரசியல் பண்ணாதடா. எப்போ பார்த்தாலும் திராவிடர்களை வேலையாக அப்படி தான், தமிழர்களுக்குள்ளே சண்டை மூட்டி விடுறது. நீ நாடாரு கோனார் இப்படி பண்ணிட்டா, கோனார் இப்படி பண்ணிட்டான்னு ஒருத்தன் தப்பு பண்ணானா அவனோட நிப்பாட்டு. ஒரு சமுதாயத்தை உள்ளே கொண்டு வரா. நிக்கிதா பாண்டியன் ஒரு மோசமான பொம்பளைனா மோசமான பொம்பளை தான். அது எந்த சாதியில் பிறந்தாலும் எந்த குடியில் பிறந்தாலும். அப்போ அவளை திட்டுனா அவளுக்கு ஒரு சாதி சாயம் பூசுகிற பாரு, வெக்கங்கெட்டு போன வெக்கங்கெட்ட பாண்டியா. நீ முடிஞ்சால் தென்னை விஷ்ணுவோட மோது. அதை விட்டுட்டு பாவம் அப்பாவி அந்த பெண்களோட மண்டையை போய் உடச்சி, இதெல்லாம் கேடுகெட்ட அரசியல் இல்லையா? இதை தான் பண்ணிக்கிட்டு நான் வந்து யாரால் யாரை என்னை பாதிக்கப்பட்டாங்களோ கூட்டிகிட்டு வா, நான் பணம் தரேன். நீ தான் பாதிக்கப்பட்டு தானே உட்காந்துருக்காங்க எல்லாம். நீ உன்னுடைய அரசியல் செல்வாக்கை வச்சுட்டு வக்கீலுங்கிற செல்வாக்கை வச்சுட்டு தானே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிற. அம்மா ரொம்ப யோகியன், தான் தான் யோகியன், ஊரில் எல்லாருமே அயோக்கியங்கிற மாதிரி. Seeman வந்து இப்போ சுடுகாட்டில் படுத்திருந்தாரா, அங்கே ஒன்று பெண்ணை கற்பழிச்சாராம். நீ தான் விளக்கு பிடிச்சி பார்த்த. வாயை திறந்தாலே கேவலமான ஒரு வேலை. கேட்டால் பெரியாரை பேசினால் நாங்கள் வந்து பேசுவோம், முத்துராமலிங்க தேவரை வந்து முத்துராமலிங்க நாரன் தான் கூப்பிடுவாரான். எப்படி கூப்பிட்டா உனக்கெடா மயிறு பாண்டிய, எப்படி வேணால் கூப்பிட்டா உனக்கு என்ன பேர், முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்றாரு. இவனா ஒரு சண்டை என்னென்னா அதில் தேவர் நாடார் தேவேந்திர வேலர், அப்புறம் இன்னும் ஏதாவது சாதி இருந்தால் அதையும் கொண்டு வந்து நினச்சிக்க. அப்படி பார்க்கும்போது தென்னை விஷ்ணு நான் தேவர் தான், இந்த முத்துப்பாண்டியானும் தேவர் தான், பாதிக்கப்பட்ட அந்த அவங்க மதுரை ராஜா அவங்களும் இந்த எல்லாருமே அப்படி தான் வர்றாங்க. அப்போ நீங்கள் யார் எப்படி நாடார் எப்படி உள்ளே வருவார்? Seeman எப்படி வர்றாரு? பாதிக்கப்பட்ட அஜித் நாடாருங்கிறனால அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க என்ன நாடாருன்னு சாதி பார்த்தா பண்ணுறாங்க. அந்த நிக்கிதா அப்படிங்கிற கேடுகெட்ட பொம்பளை அவளுக்கு அரசியல் செல்வாக்கு இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை வச்சுட்டு உடனே மாதிரி நீ தான் போய் அப்போ நிக்கிதாவுக்கு உதவி இருக்க. ஊரில் இருக்க எல்லா பித்தலாட்ட திருட்டு வேலையை பூரா பார்த்துட்டு உத்தம மாதிரி உட்காந்துக்கிட்டு தென்னா விஷ்ணு வந்து அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன் சும்மா வெத்து வேட்டு. இது வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதெல்லாம் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா இது உளறிக்கிட்டே இருக்கும். Seeman ஐ பற்றி பேசுனா இது காசு பேட்டி எடுக்கிறாங்கல்ல, அது காசு கொடுப்பானுங்க. அந்த காசுக்காகவும் தான் பெரிய ஒரு ஆள் அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக வந்து ஒரு சீனை போட்டு பேசியிருக்கிட்ட ஒரு டம்மி பாவா. இதெல்லாம் வந்து தென்ன விஷ்ணு ஒரு கேரை கூட பிடுங்க முடியாது. ஆனால் முத்துப்பாண்டி தெளிவாக வந்து சொல்லிட்டார். அவரும் அப்போ தேவர் தானே, நீ சரியான ஆளாக இருந்தால் முத்துப்பாண்டியனோட பேசுகிறா, அங்கே பேச மாட்டான், சீமான்ட்ட போயிடுவான். அப்போ தானே நாடாருன்னு பேச முடியும். சீமான்ட்ட போயிட்டா நாடார் தேவர் அப்படி பேசிடலாம்ல, சாதி சண்டை உருவாக்கிடலாம்ல. இப்படி போனால் தென்ன விஷ்ணு முத்துப்பாண்டி அண்ணன்னு போனால் அவங்க ஆளுகளே செருப்பால் அடிப்பானுங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே சாதின்னு வந்துரும்ல, அப்போ செருப்பால் அடிப்பாங்களா? எங்கடா அந்த செருப்பை காணா? ஏன்டா அயோக்கிய லாஸ்கல், நீ திருட்டு பைய திருட்டு வேலை பண்ணிட்டு சாதிக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டு இவன் தேவர் அவன் நாடார் அவன் தேவேந்திர வேளாளர் அப்படின்னு ஏன்டா பேசிக்கிட்டு இருக்கான்னு பல பேர் உங்களை சேர்ந்து உங்களை தான் போட்டு அவங்க ஆளுகளே என்ன பண்ணுவாங்க, போட்டு முதல்ல காரு துப்பாங்க போடா. அப்படி பார்க்கும்போது தெலுங்கர் சீமான்ட்டு உட்காந்துருக்க லூசு பயலே. அப்புறம் நாடார் சீமானுங்கிறேன். இப்போ நாடார் வந்து தெலுங்கரா? அப்போ என்னென்னா இவங்கெல்லாம் திராவிடத்துக்கு எதனால முட்டு கொடுக்குறாங்க? இங்கே பார்த்துங்க, தமிழ் குடியில் இருக்க அந்த தேவர் நாடார் தேவேந்திர 3 பேரும் பார்த்துங்க, நம்மளை வச்சு அரசியல் பண்ணுறானுங்க இவனை. திராவிட கூட்டம் இவன் வந்து பக்கா திமுக பக்கா திராவிட அரசியல் இப்படி தான் பண்ணுறானுங்க. நம்ம 3 பேர் அடிச்சுக்கணும், தேவர் தேவேந்திர வேளாளர் நாடார் அப்புறம் வன்னியர்னு அவங்க அடிச்சுக்கணும், பறையர்னு அடிச்சுக்கணும், புரியுதா? பறையர் வன்னியர்னு அவங்க அடிச்சுக்கணும், தேவர் தேவேந்திர நாடாருன்னு நம்ம அடிச்சுக்கணும். அப்புறம் நம்மெல்லாம் அடிச்சுக்கிட்டு 5 பேர் 5 தான் 5 தமிழ் குடிகளை அடிச்சுக்கிட்டு சாகணும். அப்போ திராவிடர்கள் வந்து பிறமொழியாளர் உட்காந்துருவாங்க. அதுக்கு தான் வேலை பார்க்கக்கூடிய வந்து நிகிதா பாண்டியன், புரியுதுங்களா? ஆனால் உன்னையோட அந்த திருட்டு வேலையெல்லாம் வந்து இங்கே எடுபடாத தம்பி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.